Kovai AGS Healthcare மையத்தில் உலக சுகாதார தினத்தை முன்னிட்டு குறைந்த விலையில் முழு உடல் பரிசோதனை திட்டம் அறிமுகம். உலக சுகாதார தினம் ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் 7ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. மாறி வரும் வாழ்க்கை முறை பழக்கங்களாலும் கால சூழ்நிலைகளாலும் உலகெங்கிலும் கோடிக்கணக்கான மக்கள் உடல் ஆரோக்கியம் கேள்விக்குறி ஆகியுள்ளது. இதை முன்னிலைப்படுத்த உலக சுகாதார அமைப்பு 2024 உலக சுகாதார தினத்தின் கரும்பொருள் எனது ஆரோக்கியம் எனது உரிமை என்ற கருப்பொருளை முன்னெடுத்துள்ளது. எல்லா இடங்களிலும் அனைவருக்கும் தரமான சுகாதார சேவைகளை பெறுவதற்கான உரிமையை பெறுவதற்காக இந்த ஆண்டுக்கான கரும்பொருள் தேர்ந்தெடுக்கப்பட்டது. கோவை AGS Healthcare மையத்தில் உலக சுகாதார தினம் அனுசரிப்பு நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு டாக்டர் ஆதித்யன் குகன் தலைமை தாங்கினார். தொடர்ந்து முழு உடல் பரிசோதனையின் முக்கியத்துவம் மற்றும் பொதுமக்களுக்கு புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள இரண்டு முழு உடல் பரிசோதனை திட்டங்கள் பெறப்படும் நன்மைகள் பற்றி விளக்கினார். AGS Healthcare and Master Health Checkup மையத்தின் நிறுவனர் மற்றும் இயக்குநர் டாக்டர் ஆதித்யன் குகன் கூறுகையில், ஒரு மருத்துவராகவும் தனி மனிதனாகவும் சிகிச்சையை விட வருவதற்கு முன் தடுப்பதே சிறந்தது என்பதை நான் உறுதியாக நம்புகிறேன். எனவே AGS Healthcare உருவானது முதல் ஆரோக்கியமான வாழ்க்கை முறை மற்றும் முதன்மையான சுகாதார பரிசோதனையின் முக்கியத்துவம் பற்றி விழிப்புணர்வு மக்களிடையே ஏற்படுத்துவதில் நான் முழுமையாக கவனம் செலுத்தி வருகிறேன். முதல் பரிசோதனை திட்டமானது இரத்தம், சிறுநீர், இமேஜிங் மற்றும் பல ஆலோசனைகளுடன் கூடிய இந்தியாவின் மிகவும் மலிவு விலையில் தலை முதல் கால் வரையிலான முழு உடல் பரிசோதனையை இங்கே நாங்கள் அறிமுகப்படுத்துகிறோம். ரூபாய் 6000 மதிப்புள்ள இந்த பரிசோதனைகள் அனைத்தும் 76வது உலக சுகாதார தினத்தை முன்னிட்டு ரூபாய் 600க்கு முழு உடல் பரிசோதனை செய்யப்படுகிறது. மேலும் 50 பதிவுகளுக்கு இலவச மல்டி வைட்டமின் புரோட்டான் சார்ஜ்கள் கூடுதலாக வழங்கப்படும். இந்த சலுகை விலை பரிசோதனை திட்டமானது ஏப்ரல் 7 முதல் 13 வரை செல்லுபடி ஆகும் என்றார். இரண்டாவது திட்டம் ஒரு வருடத்திற்கான நீண்ட கால திட்டமாகும். இது குழு முன்பதிவுகள், அடுக்குமாடி குடியிருப்புகள் மற்றும் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கான மிகவும் மலிவு விலையில் தலை முதல் கால் வரை முழு உடல் பரிசோதனை திட்டமாகும். ஒரே நேரத்தில் 10 பேருக்கு மேல் முன்பதிவு செய்தால் ரூபாய் 7500 மதிப்புள்ள இந்த பரிசோதனை ரூபாய் 3750க்கு பெற முடியும். உலக சுகாதார தினத்தை முன்னிட்டு இந்த முன்முயற்சியானது உடல் பரிசோதனையின் முக்கியத்துவத்தை அனைவரிடமும் கொண்டு சேர்ப்பதே ஆகும். இந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக இலவச ஹோம் டெலிவரியுடன் உள்ள மருந்தகமான 63 ட்ரக் மார்ட் பார்மசியிலிருந்து வாங்கப்படும் மருந்துகளும் 15% தள்ளுபடியும் மற்ற ஆய்வக சோதனைகள் மற்றும் இமேஜிங்கில் 50% தள்ளுபடியும் வழங்குகிறோம் என்று அவர் கூறினார்.
இரண்டு பேக்கேஜ்கள் பற்றி மேலும் விவரங்களுக்கு அழைக்கவும் 9626055556 அல்லது agshealthcare@gmail.com எங்களது மின் அஞ்சல் செய்யவும்.
நான் டாக்டர் ஆதித்யன் குகன், பொதுநல மருத்துவர், AGS Healthcare Saibaba colony இயக்குனர். இன்னைக்கு வேர்ல்டு ஹெல்த் டே ஏப்ரல் 7ஆம் தேதி, 76வது உலக ஹெல்த் டே இன்னைக்கு. அதில் வந்து நான் இது வந்து என்ன தீம் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, WHO my health my ரைட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா எல்லாத்துக்குமே சமமாக குவாலிட்டி ஹெல்த் கேரை கொண்டு போய் சேர்த்துறது அவங்கவுங்களோட உரிமை அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ அதனால் ப்ரிவென்டிவ் ஹெல்த் கேருக்கு தான் இந்த வருஷம் WHO வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குது. ப்ரிவென்டிவ் ஹெல்த் கேர்னா வருமுன் காப்போம்னு அர்த்தம். ஸோ அதனால் நம்ம மாஸ் ஹெல்த் செக்கப் சென்டர் இருக்கிறதுனால இந்த வருஷம் நம்ம ரெண்டு ஸ்கீம் லான்ச் பண்ணியிருக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு வாரம் அன்அஃபோர்டபுள் பீப்புளை ரீச் பண்ணுற மாதிரி 6000 ருபீஸ் இருக்கிற blood, urine, x-ray, ECG, scan, echo எல்லாமே சேர்ந்து 6000 ரூபா மதிப்புக்குரிய மாஸ் ஹெல்த் செக்கப் 600 ரூபாய்க்கு கொடுத்துருக்குது. அது ஏப்ரல் 7ஆம் தேதியிலேருந்து 13ஆம் தேதி வரைக்கும் இந்த ஸ்கீம் நடக்குது. முதல் 50 பேர் மோட்டிவேட் பண்ணுற மாதிரி முதல் 50 பேர்த்துக்கு ஃப்ரீயாக மல்டி வைட்டமினும் ப்ரோட்டீனும் தரோம். ஏன்னா நியூட்ரிஷனும் ஊட்டச்சத்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, அதை ப்ரொமோட் பண்ணுற மாதிரி. இது போக நம்ம எப்போவுமே மாஸ் ஹெல்த் செக்கப் வந்து ரொம்ப ஐஸ்பர்க்னு கம்பேர் பண்ணுவோம். ஐஸ்பர்க் ஃபினாமினா அப்படின்னா பனிக்கட்டி கடலில் இருக்கும்போது நுனியை மட்டும்தான் பார்க்க முடியும், ஆனால் அடியில் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். அந்த மாதிரி மாஸ் ஹெல்த் செக்கப் பண்ணுறவங்களோட நம்பர்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா ஒன்று வந்து அவங்களுக்கு பயம், ஒன்று வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது, அப்புறம் அதாவது வேற வேற சொல்லிடுவாங்க அந்த மாதிரிலாம். அதனால் ப்ரொமோட் பண்ணுற விதமாக கார்ப்பரேட் குரூப் புக்கிங்ஸ், அதாவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட அப்பார்ட்மெண்ட் பீப்புள் இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு 1 இயருக்கு ஒரு ஸ்கீம் பண்ணியிருக்கு. ஒரு 7500 ருபீஸ் வேர்த்தோட ஸ்கீம் வந்து 3750க்கு தரோம் 10 பேர்த்துக்கு மேலே புக் பண்ணால். இது ஏன் 10 பேர் நம்பர் வச்சுருக்கோம் அப்படின்னா வந்து more and more people aware பண்ணி ஒரு குரூப்பாக வரும்போது அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட வரும்போது அவங்களுக்கு பெட்டராக இருக்கும். அதே மாதிரி அஃபோர்டபுளாகவும் இருக்கும். இப்போ நீங்கள் எங்கே பண்ணாலுமே இப்போ எக்கோ, அல்ட்ராசவுண்ட் எல்லாத்தோடும் சேர்ந்து 10,000 ருபீஸ் பக்கம் வரும். அது 3750 கொடுக்கும்போது அவங்களுக்கு இன்னும் மோட்டிவேஷனாக இருக்கும். இல்லை அவங்களுக்கு வேறு ஏதாவது கூட லேப் டெஸ்ட், இமேஜிங் வேணுனாலும் அதுலேயும் 50% ஆஃபர் தரோம். அது போக மருந்து வாங்கும்போது 15% ஆஃபர் கொடுத்துருக்கு. இது எல்லாமே ஒரு லாபம் நோக்கம் இல்லாமல் more and more people preventive health care வந்து அவங்களுக்கு வந்து பரிச்சயமாகணும், ப்ரிவென்டிவ் ஹெல்த் கேருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணுற ஒரு கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஆக்டிவிட்டி தான். ஸோ இதை வந்து மக்கள் வந்து தப்பாக புரிஞ்சிக்காம பெட்டராக நம்மளுக்காக ஒரு ஸ்கீம் வந்திருக்குன்னு சொல்லி என்கிட்ட தான் இங்கே தான் AGS ஹெல்த் கேரில் தான் பண்ணணும்னு இல்லை, பட் 30 வயசுக்கு மேலே இருக்கிற அடல்ட்ஸ் எல்லாமே நம்ம என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸ் எல்லாமே டாஸ்கிங்காக இருக்குது. இப்போ சம்மரில் பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ இது இந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் வந்து சேஞ்சஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ ப்ரிவென்டிவ் ஹெல்த் கேருக்கு இந்த வேர்ல்டு ஹெல்த் டேல இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். Will be more aware, will screen more and more. Screen பண்ணணும். ஸ்க்ரீன் பண்ணாதான் ஒரு பேசிக்காக ஒரு என்ன சொல்றது, ஸ்டேஜ் 1ல ஒரு டிசீஸ் கண்டுபிடிக்கும் போது குளோபல் பேர்டன் கம்மியாகுதுன்னு சொல்கிறோம். வீட்டுக்கும் நாட்டுக்கும் வந்து மெடிக்கல் செலவு வந்து கம்மியாகுது. ஸோ இதை மனசில் வச்சுட்டு ஹெல்த்தியாக இருக்கணும். Thank you.